ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Salem கருங்கல்பட்டி கோபிநாத். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாம் ஒரு வெள்ளை ஃபீமேல் தான் பார்க்க போகிறோம். இது வந்து விற்பனை பதிவு, அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரிங்களா? இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை ஃபீமேலுங்க. இது பார்த்தீங்கன்னா விற்பனை பதிவு. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்கை கம்ப்ளைண்ட்டு, கால் விரல் பெண்டு அந்த மாதிரி எதுவும் இருக்காது. மூக்கும் எல்லாமே நல்லா தெளிவாகவே இருக்கும். பூ வந்து மத்து பூ தான், வால் எண்ணிக்கையெல்லாம் இருக்கும். இது பற்றி நல்லா இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இந்த ஃபீமேல் வேணுங்கிறவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய தெளிவான வீடியோ உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் பண்ணுறேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். நம்ம பிளேஸ் பார்த்திங்கன்னா சேலம் தான். தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் இருக்குதுங்க. ஓகேங்களா? தமிழ்நாடு முழுக்கவும் டிரான்ஸ்போர்ட் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். லைவாகவும் வந்து வாங்கிக்கலாம். நம்ம பிளேஸ் பார்த்திங்கன்னா சேலம் தான். பியூர் வெள்ளைங்க, பியூர் பால் வெள்ளம்பாங்களா, அந்த மாதிரி பியூர் பால் வெள்ளை. சரிங்களா? மறக்காம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். Thank you.